வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா சென்னையில் கிட்டத்தட்ட படப்பை நம்ம ஐ ப்ளஸோட இன்னொரு ஷோரூம் ஓப்பனிங் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைனா போயிட்டு அண்ணன் ரிட்டன் நேராக சென்னை வந்திருக்காங்க. இப்போ அவங்ககிட்ட இந்த ஓப்பனிங் டீட்டெயில்ஸ் பற்றி கேட்போம். ஷோரூம் இன்றைக்கி மிக பிரம்மாண்டம் ஓப்பன் ஆக போகுது. இப்போ நம்ம ஷோரூமுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். ACN mobiles world இதுதான் கிட்டத்தட்ட ஐ ப்ளஸோட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம். கிட்டத்தட்ட 24லேருந்து 85 வரைக்கும் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அந்த ஷோரூமில் பார்க்க போகிறோம். அண்ணா வணக்கண்ணே.
நில்லுங்க. ஆ ஓகே ஓகே.
இருங்க, எடுத்தோன்னே அரசியல் வந்து
இப்போ வணக்கம் சொல்லுங்கள்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
சைனா போயிட்டு அண்ணன் நேராக வந்து சென்னையில் இறங்கிட்டாரு. சென்னையில் வந்து படப்பையில வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஐ ப்ளஸோட ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கு. அதை பற்றி அண்ணன் சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஹாய், நான் கோயம்புத்தூர்ல இருந்து சைனா போய் சைனால எனக்கு வந்து ஒரு இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய ஒரு எல்ஜி கம்பெனி. அந்த கம்பெனியை போய் விசிட் பண்ணிட்டு டைரக்டா சென்னையில என்னுடைய ஐ பிளஸ் எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் வந்து ஓபன் பண்றோம் இன்னைக்கு. வேற லெவல்ல. ஏன் சென்னையில ஓபன் பண்றோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம போற எல்லா யூடியூபருமே பாத்தீங்கன்னா சென்னையில எங்க இருக்கு, சென்னையில எங்க இருக்கு, சென்னையில ஒரு ஷோரூம் போடுங்க சார், நாங்க சென்னையில வந்து வாங்குறோம்னு சொன்னாங்க. அந்த ஒரு காரணத்துக்காகவே சென்னையில படப்பையில ஐ பிளஸ் ACN mobile அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5000 ஸ்கொயர் ஃபீட்ல இந்த ஷோரூம் அமைஞ்சிருக்கு. நீங்க மேற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில் சொல்றோம், வாங்க.